வணக்கம். மேஷ ராசி ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025. மேஷ ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி என்பது லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கையில் உயர்ந்த நற்பலன்களும் அதிர்ஷ்டங்களும் அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானத்தில் ராகு பகவான் 2025 பயிற்சி பெற்று அமருவார். ராகு பகவான் இதனால் வரையில் விரயஸ்தானத்தில் இருந்தார். இப்பொழுது லாபஸ்தானத்திற்கு வரப்போகிறார். விரயங்களை கொடுத்து வந்த ராகு பகவான் லாபங்களை கொடுப்பார். லாபம் என்பது 11ஆம் இடம் என்று சொன்னாலே அதிர்ஷ்டங்களுக்கு குறைவிருக்காது. செய்யக்கூடிய தொழில், வியாபாரம், உங்களுடைய சொந்தமாக எந்த தொழில் செய்தாலும் அதில் வெற்றியும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கிடைத்து கொண்டே இருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு. மேசராசிக்காரர்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டமான காலம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, ராகு பகவான் 11ஆம் இடத்தில் அமருவது. இதற்கு முன்பது சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருந்தார். இப்பொழுது ராகு பகவான் இருப்பார். இதில் இருக்கக்கூடிய பிரச்சனையே, ராகு பகவான் 11ஆம் இடத்திற்கு வந்து அமரக்கூடிய இந்த காலத்தில் சனி பகவான் விரயச்சனியாக ஏழரை சனியில் வந்து அமர்ந்து விடுவார். அதிகப்படியான யோகங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்தாலும் குரு பகவானும் பயிற்சி பெற்று இரண்டாம் இடத்தை விட்டு மூன்றாம் இடத்திற்கு அமருவது சிறு பாதகத்தை தரும். மேசராசியான நீங்கள் ஏழரை சனியில் கெடு பலன்கள் நடக்குமா என்ற பயமோ பதட்டமோ ராகு பகவான் பயிற்சி பெற்றால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. காரணம், விரயச்சனியாக சனி பகவான் இருந்தாலும் மூன்றாம் இடத்தில் குரு பகவான் இருந்தாலும் இவர்கள் இருவரும் செய்யக்கூடிய கெடு பலன்களை, தொழில் தடைகளை, வருமான தடைகளை, உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தடுத்து ராகு பகவான் நற்பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். 2 கிரகங்கள் சாதகம், 2 கிரகங்கள் பாதகம். குருவும் சனியும் பாதகமான இடத்தில் 2025 அமரக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகவும் உதவியாக, உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றக்கூடிய கடவுளாகவே ராகு பகவான் செயல்படுவார். மேசராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய கிரகம் குரு செய்கின்ற பாதகத்தையும் சனி செய்கின்ற கெடு பலன்களையும் அதிலிருந்து உங்களை காப்பாற்றி அதற்கு பிறகுதான் நற்பலன்களை தர முடியும். இதனுடன் மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தசாவும் வலிமையாக இருந்துவிட்டால் பாதகம் இல்லாமல், கஷ்டங்கள் இல்லாமல் லாபங்களை ராகு பகவான் கட்டாயம் தந்து விடுவார். எப்பவுமே ராஜ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது இதனுடன் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா, இது நான்கும் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாவும் சேர்த்து ஐந்தும் பலமாக இருந்தால் திடீர் லட்சாதிபதிகளாக, திடீர் கோட்டீஸ்வரர்களாக மாற்றக்கூடிய அமைப்பாக யோகங்கள் வந்து கொண்டே இருக்கும். இந்த 4 ராஜகிரகங்களில் ஒரு கிரகம் தவறாக இருந்தால் ஓரளவுக்கு நற்பலன்கள் நடந்து கொண்டே இருக்கும். அதில் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. 2 கிரகங்கள் பாதகம், மற்ற 2 கிரகங்கள் சாதகம் என்றால் வருவதும் செலவாவதும் சிறு பிரச்சனைகளை சந்திப்பதும் அந்த பிரச்சனைகளுக்கு நீங்களாகவே ஒரு முடிவெடுப்பதும் லாபங்கள் வந்து உங்களுக்கு வந்தாலும் சில விரயங்களும் கொடுத்து கொண்டே இருக்கும்.
இதனுடன் தசாவும் வலிமையாக இருந்தால் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது, வரக்கூடிய பிரச்சனை பெரிதாக இருக்காது, லாபங்களால் அதை நீங்கள் ஈடு செய்ய முடியும். இப்பொழுது ராகு பகவான் கொடுக்கின்ற காலத்தில் அமருவது நற்பலன்கள் என்று சொன்னாலும் குரு பகவான் கெடுக்கின்ற ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது ஒரு கெடு பலனை தரும். இதிலிருந்து மேசராசியான நீங்கள் ராகு பகவான் யோகங்களை கொடுக்கவில்லையே என்கின்ற மன குழப்பங்கள் இருக்கக்கூடாது, மனவேதனைகள் இருக்கக்கூடாது. கிரகங்கள் நாம சொல்லி அவர்கள் வந்து ஒரு ராசியில் அமருவதில்லை. கிரகங்கள் அவர்களுடைய காலங்கள் முடிந்தவுடன் இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி பெற்று அமர்ந்து விடுவார்கள். கடந்த ஆண்டுகளில் மேசராசிக்காரர்களுக்கு 3 கிரகம் யோகமாக இருந்த காலம். தசா நல்ல நிலையில் இருந்தவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் என்பது அலைமோதி இருக்கும், நற்பலன்கள் என்பது அதிகமாக நடந்திருக்கும், அரசாங்கத்தால் உதவி கிடைச்சிருக்கும், நண்பர்களால் உதவி கிடைச்சிருக்கும், திருமணம் செய்திருக்கலாம். ஒரு சிலருக்கு தான். எல்லா மேசராசிக்காரர்களுக்கும் இதே போல நற்பலன்கள் நடந்திருக்குமா என்றால் நடந்திருக்கலாம் அல்லது நடக்காமலும் இருந்திருக்கலாம். ஆனால் 100% இல்லை என்றாலும் 50% உறுதியாக கிடைத்திருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருந்திருக்கும். இப்பொழுது ஏழரை சனி என்பது பெரிதளவு பாதகத்தை தராது, விரயங்களை கொடுக்கும். சனி பகவானா செய்த பாவங்களுக்கு நன்மைகளுக்கு அவர் அமருகின்ற இடத்திற்கு தக்கவாறு நன்மையோ தீமையோ அவர் பலன்களை கொடுக்க வேண்டியது அவர் கடமை. குரு பகவானா செய்யும் தொழிலில் வெற்றி, வியாபாரத்தில் லாபம், குடும்பத்தில் சந்தோஷம், சுப நிகழ்ச்சிகளை செய்வது, கொடுக்கல் வாங்கலை நமக்கு நல்ல நிலையில் உருவாக்கி கொடுப்பது, இது குரு பகவான் செய்வது. இந்த இரண்டு கிரகங்களும் பாதகமாக இருக்கும்போது பாதகம் என்றாலே குரு பகவானைத்தான் அதிகமாக சொல்ல வேண்டும். அவர்தான் 3ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் அமருகிறார். சனி பகவான் பரவாயில்லை, ஏன்னு கேட்டீங்களாக்கா விரயச்சனி தான்.
இந்த காலகட்டத்தில் ராகு பகவான் உங்களுக்கு மிக உதவியாக இருக்கிறார். இரண்டு கிரகங்களையும் தாண்டியும் நற்பலன்களை செய்வார். நன்மைகள் நடக்கும், சந்தோஷம் பிறக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்கின்ற மாதிரி இருந்து அதற்கு பிறகு சிறு தாமதங்களுக்கு பிறகு கட்டாயமாக ராகு பகவான் செய்வார். உங்கள் ஜாதகம் பலமாக இருக்க வேண்டும். பலம் என்றால் என்ன? நடப்பு தசா தான். நல்ல தசாவாக இருந்தால் குறைகளும் குற்றங்களும் இல்லாமல் வளர்ச்சி பாதையை நோக்கி உங்களை அழைத்து செல்லும். தசா சரியில்லாதவர்களுக்கு குரு பகவான் சரியில்லை, சனி பகவான் சரியில்லை. இந்த நேரத்தில் பணக்காரர் யோகம் வருதுன்னு சொன்னால் நடக்கலைன்னா மனசுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ரெண்டு கிரகங்களும் பாதகமாக இருக்கும்போது ராகு கேதுக்கள் பலமாக இருப்பது கெடு பலன்கள் வராது. நற்பலன்கள் பெரிய அளவில் கிடைக்கணும்னா ஜாதகம் நல்ல நிலையில் இருக்கணும். ஓரளவுக்கு பாதகமில்லாத தசா அமைப்புகள் இருந்தால் கூட பரவாயில்லை. அதை தவிர்த்து பாதக தசாவாக இருக்கா, அப்படி இருந்தால் ராகு பகவான் அந்த பாதக தசாவில் வரக்கூடிய கெடு பலன்களையும் தடுத்து உங்களுக்கு நற்பலன்களை வருவதற்குண்டான வழிகளை கட்டாயம் காட்டுவார். சனியும் குருவும் பாதகமாக இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தை சுற்றி வருவது, வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருவது, இதை செய்து வந்தால் பாதகங்கள் குறையும், நற்பலன்கள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.